முத்தம் நான் கொடுக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லையா சார் முத்தம் கொடுக்க தெரிய பத்து டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார் அது பின்னாடி யாரும் நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது இல்லை லைட்டிங் எதிர்த்து ஆகுது திருப்பி நாங்கள் ஒரு ஒரு சீன்ல வந்து ரெண்டு பேரும் அந்த அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க ஃபேஸ் கேமரா ஃபேஸ் பண்ணியிருக்காங்க நான் சைட்ல இருந்து மேலே ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும் ஸோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பின்னாடி ஏதாவது ஒன்று ஆகுது ஒரு டைம் நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார் அடிக்க தெரியாம மிஸ் பண்ணல பதத்தில ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆச்சு சார்

சரிங்க சரி அந்த படத்தோட प्रोडயூசர் மட்டும் ஃபர்ஸ்ட் இல்ல நான் வந்து 25 வருஷம் நடிக்க ட்ரை பண்ணேன் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதனால நான் ஒரு லேபர் எடுத்து ஆகி அப்படி ஒரு பரவர்க்க வந்தான் நான் நான் ஒரு லீட் கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுவேன் அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசுல 92 ல வந்து எங்கூர்ல ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான காரைக்கால பத்தி உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஜாலியான ஒரு ரூபாய் ஜாலியா இருப்போம் பத்தாறு ஜாலியா இருப்போம் காரைக்கால உங்களுக்கு தெரியும் பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும் இருபது பிராண்டி கிடைக்கும் அது அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் சந்தோஷம் ஒரு ஹாப்பி இயர் ஹாப்பி ஆர்டிஸ்ட் உங்களுடைய சினிமா சார்ந்த இந்த குழு எல்லாரும் உங்களை மீட் பண்றதுக்கு அதுக்கு எல்லாரும் இன்ஸ்ட்ரூமெண்ட்லாம் இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி ஒரு புதிய முயற்சி மீடியா நண்பர்கள் பார்த்த பிறகு வெளியில அவங்களோட கமெண்ட்ஸு சில விஷயங்கள் பகிர்ந்துருக்காங்க உங்களோட வியூ பாயிண்ட்டும் உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஃபீட்பேக்கும் எதிர்பார்த்து இந்த முழு டீம் காத்துக்கிட்டு இருக்கோம் தேங்க்யூ அனைத்து வீடியோ அனைத்து நண்பர்களுக்கும் இரவு நேரம் வணக்கங்கள் மாதிரி ஒரு சாமானியன் படத்தை கொண்டு வரணும்னா எங்க டீம் அசோக் சார் வருகை சார் என்னோட டைரக்டர் மணிமூர்த்தி மியூசிக் டைரக்டர் மற்ற எல்லாரும் உங்களுடைய உழைப்பு தான் இந்த இடத்துல உட்கார வச்சிருக்குது இவருடைய உழைப்பு இல்லாம நான் அந்த படத்தை கொண்டு வந்திருக்க முடியாது அவங்களுக்கு நன்றி இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்த்துருப்பாங்க நீங்க இந்த படத்தை எந்த மக்கள்கிட்ட கொண்டு போனீங்களோ அப்பதான் என்ன மாதிரி சாமானியங்களை அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு இண்டஸ்ட்ரிக்கு முன் வருவாங்க நன்றி பணம் ஜாலியாக இருக்க மணக்கல் எல்லோருக்கும் இனிய ஆங்கில தமிழ் ஆங்கில முத்தாண்டின் வாழ்த்துக்கள் எல்லாரையும் இந்த முத்தாண்டு அன்னைக்கு மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எல்லா ரா திரைப்படத்தோட ஃப்ரெஷ்ஷோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இனி ஒரு புரொடியூஷரோட ஒரு முயற்சி ஒரு கனவு அந்த கனவு இப்போ உங்க முன்னாடி present பண்ணியிருக்கு இருக்கு ஆஹ் இதோட success வச்சு அவரு மீண்டும் மீண்டும் நிறைய படங்கள் எடுக்கணும் என்று நான் you know ஆஹ் i hope the dream comes true அவர் அது ஏற்கனவே ஒரு மேடையில சொல்லி இருக்காரு based on சக்சஸ் success இன்னும் நிறைய படங்கள் எடுப்பேன் அப்படின்னு so அந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள் பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் நீங்க வந்து அந்த படம் பார்த்து உங்களோட கருத்துக்கள உங்களோட view பாயிண்ட்ஸ் அ பகிர்ந்துட்டு வரேன் அஹ் மேலும் successful ஆவும் என்று வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் திலீப் குமார் இந்த படத்துல சத்யான்ற ஒரு கேரக்டர் பண்ணிருக்கேன் அவர் பேசிக்கலா தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய ஆடிஷன்ஸ்லாம் எல்லாம் அட்டன் பண்ணிருக்கேன் பட் ஆனா எனக்கு மணிமூர்த்தி சார் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி நிறைய நிறைய கலைஞர்கள் எவ்வளவு ஆடிஷன்ஸ் அட்டன் பண்றோம் ஆனா ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட் நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இவங்க யாராவது படத்துல இருந்து உண்மை சம்பவத்தை வச்சு ஒரு மையமா எடுத்தாங்க ஸோ அந்த கேரக்டர் கதாபாத்திரமா நாங்கள் எல்லாரும் மாறணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபர்ட் எடுத்தோம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இந்த படத்துக்காக நாங்கள் வந்து உழைச்சு இது பண்ணிருப்போம் ஸோ அவுட் புட் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க ஸோ இது என்னோட ஃபர்ஸ்ட் டெ படம் ஸோ உங்க மக்களாக இங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள ஆசைப்படுறோம் ஸோ இந்த மாதிரி எல்லாரும் சின்ன சின்ன கல்விகள் இப்போ வளர்ந்து வந்து வளர்ந்து வர ஒரு ஸ்டேஜ்ல நாங்கள் இருக்கோம் ஸோ இந்த மாதிரி மீடியா சப்போர்ட் எங்களுக்கு முக்கியமான தேவையாக கருது கருதுறேன் ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த கார்த்திகேசன் சார் அந்த டேரக்டர் மணிமூர்த்தி சார் அதே மாதிரி கோ டேரக்டர் எங்கள் ஆல்பர்ட் சார் ரொம்ப நன்றி தெரிவிச்சுட்டேன் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருமே மீடியான்ற ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே அது இந்த புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுல அவங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஆஹ் இந்த கே ஜயா ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிற லாரான்ற படத்துல நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க சோ இது வந்து ரொம்பவே ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர் ஏன்னா இது ரொம்ப போல்டான கேரக்டர் யாருமே அவங்க சீக்கிரம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க ஏன்னா இது ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதுனால யாரும் அவங்க சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க பட் இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சார் டைரக்டர் சார் மற்றும் கார்த்திகேசன் சாருக்கும் ரொம்ப நன்றி என்னை ரெக்கமெண்ட் ரொம்ப நன்றி அவர்ல தான் இது நடந்திருக்காது நான் உடனே ஓகே சொல்லிட்டேன் எந்த ஒரு செகண்ட் தாட்ஸ்மே இல்லாம ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் மிகவாக ரொம்ப நல்லா இருக்கு என்னை வந்து படம் பார்க்க வைக்கிறது ரொம்ப கடினமான விஷயம் பட் அவர் ஜெயிஷ்டாருன்னு நான் நினைக்கிறேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என் மீடியா அவங்க சப்போர்ட் இங்கே எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி உங்க support என்னைக்குமே எங்களுக்கு தேவை thank you எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் மணிமூர்த்தி இந்த படத்தினுடைய இயக்குனர் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்தோட முதல் நாள் உங்க கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மொத்தம் வந்து இந்த ஒரு வாய்ப்பு நான் எதிர்பார்த்தது இல்லை ஆனால் இந்த நாள் இப்படி அமையணும்னு இருந்திருக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் வந்ததுக்கு உங்களோட இந்த நாளை இங்கே செலவிடுறதுக்கு உங்களுக்கும் நன்றிகள் அனைவரும் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் எங்கள் டீம் குயர் ப்ரொடியூசர் ஆர்டிஸ்ட் அண்டு டெக்னீஷியன் கடல் நிலை எங்களுடைய அசிஸ்டன்ட் வரைக்கும் எல்லாருமே ரொம்பவே இந்த படத்துக்காக கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம் ஸோ எல்லோருடைய உழைப்பும் இதுக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கு அண்டு அசோக் சார் அண்ட் வர்கீன் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி கூடிய ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே ரொம்பவே டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க thanks to all and the technicians and the editor designer music director cameraman ellarkum thank you hi inda padathukku music director ah release padam so thanks to படம் பாக்குறப்ப ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அடுத்த படத்துல நாங்க கரெக்ட் பண்ணிக்கிறோம் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு எல்லாரும் அது அன்னைக்கு வந்து படம் வந்து பார்க்குறேன் அதுவும் பெரிய இதற்கு வணக்கம் என்னீப் இந்த லாரா படத்தில் வந்து தினேஷ்ன்ற கேரக்டர் பண்ணிருக்கேன் இந்த கேரக்டர் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணிருக்கேன் கூட நடிச்ச வர்ஷினி திலீப் பாலா எல்லாரும் கூட டெஸ்ட் எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க கேரக்டர் சார் வந்து இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப பிடிச்சி பண்ணேன் இந்த கேரக்டரை அதுக்கு தெரியுதுன்னு நான் நம்புறேன் நல்லா இருந்தது எனக்கும் பார்க்குறதுக்கு நல்ல ஸ்கோப் இருந்தது இந்த படத்தில் ஒரு சின்ன சின்ன ரோல்ஸும் நிறைய பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள்ல பட் இது வந்து ரொம்ப ஸ்கோப் நல்ல ஒரு ஸ்கோப்போட இந்த கேரக்டர் இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த கார்த்திகேசன் சார் அவருக்கும் மணிமூர்த்தி சார் அவருக்கும் மிக்க நன்றி உங்கள் மீடியா சப்போர்ட்டு நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம் எல்லாம் நல்லபடியாக போகணுன்ற நம்பிக்கை இருக்குது ஹாப்பி நியூயர் தேங்க்யூ ஹாய் இங்கே வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த படம் பண்ணியிருக்கேன் என்னோட ஃபர்ஸ்ட் படம் கூட நான் எப்படி பண்ணியிருக்கேங்கிறது நீங்க மக்களாய் நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னோட டைரக்டர் அப்புறம் ப்ரொடியூசர் சார் கோடைக்டர் சார் அப்புறம் மியூசிக் டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் நிறைய விஷயங்கள் செதுக்குனதுல இருந்து எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுத்துட்டு இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க அவங்க எல்லாருக்குமே நன்றி இந்த படம் வந்து ஃபேமிலியோட எல்லாருமே வந்து தேட்டர்ல வந்து பாருங்க பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி வர புதுசா நாங்கள் வர கலைஞர்ஸ்க்கு தான் நீங்க தான் மேல மேல நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அதே மாதிரி சார் அசோக் சார் சொல்லவே தெரியல சார் வந்து சூப்பரா கேரக்டர் பண்ணியிருக்காங்க அசோக் சார் சாரீத் சார் எல்லாருக்குமே நல்ல ஸ்கோப் இருக்கு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஃபர்ஸ்ட் டைம் சாரி என்னோட பேர் வந்து பாலா உண்மையான பேர் என்னோட கேரக்டர் பேர் லாரன்ஸ் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் தேங்க்யூ ஸோ மச் கேலியா கண்டிஷன் சார் பெரும்பாலும் வந்து படத்துல ஹீரோ பேர் தான் உட்கார்றாங்க நீங்க வந்து

கனெக்ட்ருவா இவர் வந்து ஒரு அரசியல்வாதி ஒரு முஸ்லீமா இருந்து ஒரு அரசியல்வாதி அதுவும் எந்த இடத்தையும் கரெக்டாக இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த பெண் சம்பந்த மேல ஒரு சின்ன பிரச்சனை ப்ளேஸ் அவங்க ஆசிரியம் போயிருக்கு Ah, Magicella maternizza. Ah, non applaudì. Ah, Amai, non applaudì. Ah, Amai, non applaudì. Ah, Amai, non applaudì. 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 Amai,

இந்த படம் எடுக்கும் போது மூணு மாசத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு மூணு லைன்ட்டி டேஸ் எனக்கு ஷூட்டிங் அப்படி இல்ல சார் மொத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க தெரியும் சார் உம் ஆமா முத்தம் நான் கொடுக்க தெரியலன்னு நான் சொல்லவே இல்லையா சார் முத்தம் கொடுக்க தெரியும் பத்து டேக் போகுதுன்னா பின்னாடி பீச் சீன் சார் அது பின்னாடி யாரும் நடந்துட்டு இருந்தாங்கன்னா திருப்பி ஒரு ரீடேக் போகுது இல்லை லைட்டிங் எதிர ஆகுது திருப்பி நாங்க ஒரு ஒரு சீன்ல வந்து ரெண்டு பேரும் அந்த அவங்க அந்த சைடு உட்காந்துருக்காங்க ஃபேஸ் கேமரா ஃபேஸ் பண்ணிருக்காங்க நான் சைட்ல இருந்து மேல ஏறி வந்து திருப்பி கிஸ் அடிக்கணும் ஸோ அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு பின்னாடி ஏதாவது ஒன்று ஆகுது ஒரு டைம் நாங்க மிஸ் பண்றோம் அந்த மாதிரி தான் மிஸ் ஆச்சு சார் அடிக்க தெரியாம மிஸ் பண்ணல பதட்டத்துல ரெண்டு மூணு டைம் மிஸ் ஆச்சு சார் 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 ஆக்சுவலா அந்த கேரக்டர் டிசைன் பண்ணும்போது என் ஃப்ரெண்டு பேரு நகரு

அந்த மாதிரி மெகரோசன் வச்சதுனால அவங்க அப்பா முஸ்லீம் போயிட்டாரு அவ்வளவுதான் அது போக முஸ்லீம் பாடல் அடுத்த அந்த பகுதியில் நடக்கிற விஷயங்கள் சோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணும்போது இது பெட்டரா இருக்க மாதிரி இருந்துச்சு எனக்கு அந்த வேரியேஷன் அந்த கவி களத்துக்கும் அந்த கான்ட்ராஸ்டுக்கும் நிறைய எனக்கு என்ன என்னதுனாலும் அது ஸ்ட்ரைக் ஆனதுனாலும் அந்த கேரக்டர் நேம் வந்து அப்படியே வச்சது பட் முஸ்லிமா இருந்தால் அந்த இடத்துல எனக்கு கேரக்டர் எலிவிஷன் கிடைச்சது அதனால நான் ஃபிக்ஸ் பண்ணேன் ரொம்ப

நான் விஷுவலா எவிங்னாவல காட்ட விரும்பல انا எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எந்த ஒரு ஷார்ட்ஸுமே நான் பண்றேன் அதுவும் எனக்கு அவங்க இன்ட்ரஸ்ட் கம்いやந்தது ஆ சார் இந்த இல்ல நான் வந்து 25 வருஷம் அந்த நடிக்க ட்ரை பண்ணேன் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காதனால லேபர் எடுத்து மெட்டீரியல்ஸ் எடுத்து ஒரு ஆகி அப்படி ஒரு வந்தேன் நான் நான் ஒரு லீடு கேட்டப்படுவதுன்னு நான் ஆசைப்படுவேன் ஆசைப்படுவேன் அதே மாதிரி என்னுடைய சின்ன வயசுல நைன்டி டூல வந்து எங்கூர்ல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து ரொம்ப கண்டிப்பான ஒருத்தர் காரைக்கால பத்தி உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஜாலியான ஒரு நூறாறு ஜாலியா இருப்பான் பத்தாறு ரூபாய்க்கும் ஜாலியா இருப்பான் காரைக்கால உங்களுக்கு தெரியும் பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடைக்கும் இருபது ரூபாய்க்கு பிராந்தி கிடைக்கும் அது ஃபுல் அப்படிங்களா ரொம்ப சந்தோஷம் நான் வந்து வந்து பார்த்துட்டே இருந்தேன் அவரு சாயல நம்ம சாரு சாயன்னு ஒரே மாதிரி இருந்தோம் அதோட அவருக்கு தெரியும் பருக்கும் மறைக்க அவரு காரைக்கால் தான் அவரு அவருக்கு தெரியும் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா காரைக்கால் அமையர் கோயில் ஃபேமஸ் ஆனா மாதவா கோயிலும் ஃபேமஸ் பள்ளிவாசலும் ஃபேமஸ் எங்க ஊர்ல இப்ப ஒரு படம் எடுக்கும் பொழுது எல்லா ஆடியன்ஸும் நம்ம கொண்டு வரணும் அதற்காக மாயம் திருவண்ணா காரைக்கால் அமையர் கோயில் திருங்களா அதுதான் என் மாதா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எம்ம சம்மளங்கிற மாதிரி எல்லாமே காரைக்கால் இருக்கும்

நம்ம டீம் சப்போர்ட் இருந்தாலும் இந்த படத்தை வச்சு இவங்க கொண்டு போக முடிஞ்சது என்ன அவர் சின்ன ஒரு ஒரு பில்டர் தான் பெரிய ஆள் கிடையாது இங்கே சார் தாரிக நம்ம வளர்ச்ச வாசம் கோடம்பாசம் புளி பவர் வாசம் எல்லாம் பண்ணி போகிறதுனா சுத்த நாள் தான் நான் சென்னை பற்றி தெரியும் வந்த பேர் தூக்கெல்லாம் கட்டிட்டு போயிட்டாங்க ரெண்டு கல்யாணத்துக்கு வேணும்னு எனக்கு வந்து சென்னை தெரியும் அது மாதிரி நல்லா ட்ரைனிங் நிறைய எடுத்துருக்கிறேன் எனக்கு அதனால நம்மளோட சேரையாமல் முடியாது ம் ம்